புலியை பார்த்து பூனை சூட்டு போட்டுனா மாதிரி அவர் ஒரு ரோட் ஷோ நடத்தினாரு. அதுக்கு அரசாங்க பேருந்துகள் முப்பது நாற்பது மிஸ்யூஸ் பண்ணி ஆட்களை கொண்டு வந்து குவிச்சோம். அது வந்து மலைக்கும் மடுவுக்கும் உள்ள வித்தியாசத்தை தான் நம்ம பார்த்தோம். உதயநிதி ரோட் ஷோக்கு பர்மிஷன்லாம் வாங்கினாரா? ஆக ஆட்சியாளர்களுக்கு கிளி பிடிச்சிடுச்சு. ஆனால் தமிழ்நாடு அரசியல் என்பது இன்றைக்கு விஜய் என்ற ஒரு தனி நபரை, ஒரு தலைவரை, தாவேக்காவினுடைய தலைவரை நோக்கி நகர ஆரம்பித்து விட்டது என்பதற்கு சாட்சிதான் இவங்க வந்து விஜய் என்ற ஒரு சூறாவளி இன்னைக்கு தமிழ்நாட்டுல பரவிட்டு இருக்கு. அவர் வந்து இப்ப த கட்சி நிகழ்ச்சிக்கு இனிமேல் தான் மதுரைக்கு வர போறாரு. இது ஒரு ஷூட்டிங்காக ஆன் the வே அவர் போறார் கொடைக்கானலுக்கு, ஆன் the road. அப்படி இருக்கும்போது இதுக்காக மக்கள் திரண்டாங்கன்னா மக்களுக்கான அரசு தானேங்க இது. இவங்க ஆட்சியினுடைய சாதனைகள் நாலு வருஷமா நாங்க என்ன பண்ணோன்றத சொல்லிட்டு ஓட்டை கேட்டாங்கன்னா நல்லா இருக்கும். அதை விட்டுட்டு விஜய் கட்சி, விஜயின் மேல வந்து தாக்குதல் நடத்துறது, தனிநபர் தாக்குதல், நெகட்டிவ் பிரச்சாரம் பண்றது, இவங்களுடைய அண்டாக்கள் சொம்புக்களை விட்டு யூடியூப்ல அசிங்கமா பேச வைக்கிறது, இதெல்லாம் நாளுக்கு நாள் விஜய்க்கு வந்து பப்ளிக் சப்போர்ட்டு அதிகரிக்க தான் உதவும். அதை விட்டுட்டு நாங்க நடவடிக்கை எடுக்கிறோம்னா நீங்க அப்ப அரசியல், அதாவது ஆட்சியாளர்களுக்கு சேவை பண்ற துறையா காவல்துறை மாறுதுன்னு அர்த்தம். சட்டம் ஒழுங்கை காப்பாற்றணும், சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கணும், அது தப்பு இல்லை. ஆனா நடவடிக்கை எடுப்போம்னா என்னங்க நடவடிக்கை எடுப்பீங்க? ஒருத்தன் வந்துட்டு பல ஆயிரம் கோடி ஏமாத்திட்டு ஜெயிலுக்கு போறான், செந்தில் பாலாஜி.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு அரசியல் விமர்சகர் திரு mathivanan அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்,
வணக்கம்,
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
ஆஹ் ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம வந்து நேர்காணல்ல இணையறோம்.
ஆமா, நான் இப்போ வந்து இந்தியால இல்ல, ஸ்காட்லாந்துல இருக்கேன்.
Okay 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 sir
ஒரு மாசம் ஒரு மாசமாச்சு, அதனாலதான் நம்மளால அடிக்கடி சந்திக்க முடியும்.
ஓகே சார். ஆனா இங்க நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு அந்த சூடு அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கூட குறையாம பரபரன்னு பல விஷயங்கள் வந்து நடந்துகிட்டு இருக்கு. நீங்க பாத்துக்கிட்டு இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா, இப்ப உலகம் வந்து ரொம்ப சுருங்கிடுச்சு இல்லையா?
ஆமா,
இணையத்தின் மூலம் அப் டு டேட் எல்லா நிகழ்ச்சிகளையும் நான் கவனிச்சுட்டு தான் இருக்கேன்.
ஓகே. இன்னைக்கு மதுரையில வந்து படப்பிடிப்பிற்காக விஜய் அவர்கள் வந்து போறாங்க. அதற்கு வந்து காலையிலேருந்தே வந்து விமான நிலையத்துல வந்து கூட்டம் வந்து அலைமோதிக்கிட்டு இருக்கு. இதுல என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, கோவையில ரோட் ஷோ நடத்தினா மாதிரி இங்க வந்து ரோட் ஷோ நடத்தக்கூடாது, நடத்துவதற்கு உண்டான எந்த விதமான அனுமதியும் நீங்க வந்து வாங்கல அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து காவல்துறையினர் வந்து அவங்க தரப்புல இருந்து வந்து சொல்லியிருக்காங்க. சோ ரோட் ஷோ நடத்தணும் அப்படின்னா கண்டிப்பா வந்து நடவடிக்கை எடுப்போம் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து அவங்க சைட்ல இருந்து வந்திருக்கு. எப்படி பாக்குறது இந்த நிகழ்வை?
அதாவது திருமணத்தை நிறுத்துவதற்கு சீப்பை ஒளித்து வைத்த கதைதான். கோயம்புத்தூர்ல கடந்த வாரம் தாவேக்காவுடைய அந்த பூத் கமிட்டி கருத்தரங்கத்துக்காக சென்ற போது விஜய் அவர்கள், அது ஒன்றும் பெரிய ப்ரீ பிளான்டு திட்டமிட்டதெல்லாம் கிடையாது. மக்கள் தன்னெழுச்சியாக இந்த பக்கம் நாமக்கல், சேலத்திலிருந்து விடிய காத்தால அஞ்சு ஆறு மணிக்கே வந்து ஆயிரக்கணக்கில் பல்லாயிரக்கணக்கில் குவிந்ததையும், அது வந்து வேற வழி இல்லாம அவர் வந்து ஒரு ரோட் ஷோ நடத்த வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளானதையும் நாம பார்த்தோம். இரண்டாவது நாள் கட்டுக்கடங்காமல் கூட்டம், தாய்மார்கள், இளைஞர்கள், பெண்கள் இப்படின்னு வெறும் ரசிகர்களா நான் பார்க்கல. அத மக்கள் வந்து ஒரு தங்களுக்கு பிடித்த தலைவனுக்கு கொடுத்த வரவேற்பாகத்தான் நான் பார்க்கிறேன். பல பேர் அதை சிறுமைப்படுத்தலாம், பார்க்க வந்தாங்க ரசிகர்கள்னு. ரசிகர்கள்லாம் வந்து பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் இவர்கள் காலையிலிருந்தே காத்திருந்து பார்க்கிறார்கள். இப்ப அதேனால இப்போ கோயம்புத்தூர்ல வந்து விஜய் வந்து பர்மிஷன் வாங்கி தான் ரோட் ஷோ நடத்தினாரா? தன்னெழுச்சியா நடந்தது. அதை பார்த்து வந்து நம்ம துணை முதலமைச்சர் உதயநிதி கூட புலியை பார்த்து பூனை சூட்டு போட்டுனா மாதிரி அவர் ஒரு ரோட் ஷோ நடத்தினாரு. அதுக்கு அரசாங்க பேருந்துகள் முப்பது நாற்பது மிஸ்யூஸ் பண்ணி ஆட்களை கொண்டு வந்து குவிச்சோம். அது வந்து மலைக்கும் மடுவுக்கும் உள்ள வித்தியாசத்தை நம்ம பார்த்தோம். உதயநிதி ரோட் ஷோக்கு பர்மிஷன்லாம் வாங்கினாரா? ஆக ஆட்சியாளர்களுக்கு கிளி பிடிச்சிடுச்சு. அதாவது அவர்களுக்கு வந்துங்க இந்த நள்ளிரவு நேரத்துல சுடுகாடு பக்கம் போறவங்க பயத்தை தணித்து கொள்ள பாட்டு பாடிக்கிட்டு விசில் அடிச்சிட்டுலாம் போவாங்க. அது மாதிரிதான் இந்த பயத்தை போக்க தான் நேற்று முதல்வர் வந்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் நாங்கள் ஜெயித்தால் ஆச்சரியப்படுவதற்கில்லை என்னெல்லாம் பேசிட்டு அவங்க பயத்தை போக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கு காலையில நான் செய்தியை பார்த்தேன், செய்தி சேனல்கள்ல நாலு மணிக்கு தான் இன்றைக்கு அவர் வரார். மே ஒன்னாம் தேதி நாலு மணிக்கு தான் அவர் ஏதோ படப்பிடிப்புக்காக போறார்.
இது ஒரு தவெக நிகழ்ச்சியும் கிடையாது, கட்சி சம்பந்தமான நிகழ்ச்சியும் கிடையாது. ஆனால் தமிழ்நாடு அரசியல் என்பது இன்றைக்கு விஜய் என்ற ஒரு தனி நபரை, ஒரு தலைவரை, தாவேக்காவினுடைய தலைவரை நோக்கி நகர ஆரம்பித்து விட்டது என்பதற்கு சாட்சிதான் இன்றைக்கு அரசியல் நிகழ்ச்சியே இல்லையா. ஆனா விடிய காத்தால அஞ்சு மணி நான் தந்தி சேனல்ல பார்த்தேன். அவர் இன்னைக்கு சாயந்தரம் தான் வரப்போறார். நாலு மணிக்கு வந்துட்டு கொடைக்கானலுக்கு போறாரு, அவருடைய ஷூட்டிங் இறுதி படத்துக்கு ஜனநாயகனுக்காக. ஆனா இந்த செய்தி கசிந்தவுடன் அதிகாலை ஐந்து மணிக்கே வந்திருக்காங்க ஆட்கள். நான் பார்த்தேன். அதுல பாத்தீங்கன்னா வயதான ஐம்பது வயசு, அறுபது வயசு, சின்ன பசங்க, ஆக சகல தரப்பு சமூகத்தின் சகல தரப்பு மக்களையும் இன்றைக்கு ஆகர்ஷிருக்கிற ஒரு தமிழக தலைவராக ஆஹ் விஜய் எமர்ஜ் ஆயிட்டாருங்க. அதனால இவங்க வந்து நான் பர்மிஷன் கொடுக்க மாட்டேன், உங்க பர்மிஷன் எல்லாம் யார் கேட்க போறாங்க? ஜனங்க வந்து கோயம்புத்தூர் ஏர்போர்ட்ல ஆயிரம் பேர் உள்ள நுழைஞ்சாங்களே, இதெல்லாம் நீங்க பர்மிஷனு ஆணைகள் போட்டு அலைக்கடலை வந்து யாரும் தடுக்க முடியாது. ஆஹ் எம்ஜிஆருக்கும் இதே மாதிரி தான் பண்ணாங்க. எம்ஜிஆர் வந்து அதிமுக ஆரம்பிச்சப்போ அன்றைக்கு முதலமைச்சர் அந்த கருணாநிதி பண்ணாத அழிச்சாட்டியங்கள், தடைகள், அடக்குமுறைகள் நமக்கு தெரியும். ஆகவே இவங்க வந்து விஜய்ன்ற ஒரு சூறாவளி இன்னைக்கு தமிழ்நாட்டுல பரவிட்டு இருக்கு. அவர் வந்து இப்ப த கட்சி நிகழ்ச்சிக்கு இனிமேல் தான் மதுரைக்கு வர போறாரு. இது ஒரு ஷூட்டிங்காக ஆன் the வே அவர் போறார் கொடைக்கானலுக்கு, ஆன் the road. அப்படி இருக்கும்போது இதுக்காக மக்கள் திரண்டாங்கன்னா மக்களுக்கான அரசு தானேங்க இது. மக்கள் விரும்புறதை நீங்க அதை ஒரு கட்டுப்படுத்தலாம். அதுக்கு ஒரு லைன் கட்டுங்க, நீங்க பாருங்கன்னு சொல்லலாம். நாங்க அனுமதி இல்லை, நீங்க அனுமதி கொடுக்கலன்னா சூரியன் ஒதுக்காதா?
சார், இப்போ இப்போ அனுமதி
என்ன நினைச்சிட்டு இருக்காங்க? அதனால மக்கள் ஆதரவு நாளும் பொழுதும் பெருகிட்டு இருக்குங்க விஜய்க்கு. அதை கண்டு தமிழ்நாட்டு ஆட்சியாளர்கள் திமுகவினர் அச்சப்பட்டிருப்பதின் விளைவுதான் காவல்துறையை மிஸ்யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இது தொடரும் இனிமேல் பாருங்க. நீங்க இப்பவே இதுக்குன்னா அவர் சுற்றுப்பயணம்லாம் போக போறாரு, அதுக்கெல்லாம் என்ன தடைக்கல்கள். ஆனா தடைக்கல்கள்லாம் அவர் படிக்கட்டா ஏறி மேல போயிடுவாருங்க. விஜய் என்பவர் தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு மிகப்பெரிய அரசியல் சக்தியா எம்ஜிஆருக்கு அப்புறம் அப்படின்னு சொன்னா அது மிக இல்லை என்று நான் நினைக்கிறேன். ஏன்னா எம்ஜிஆரை எப்படி வாஞ்சையோடு பாசத்தோடு மக்கள் எந்த இளைஞர்ல இருந்து வயதான மூதாட்டி வரையில மக்கள் எல்லாம் வரவேற்றாங்களோ அதை என்னால் பார்க்க முடிகிறது. இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒரு பெரிய மாற்றம் நிகழப்போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்பதுதான். இதெல்லாம் அறிகுறி தான், சிம்டம்ஸ் தான்.
ஓகே. இப்போ வந்து மதுரையில அனுமதியே இதுவரைக்கும் நீங்க ரோட் ஷோ வந்து வாங்க நடத்துறதுக்கு எந்த விதமான அனுமதியும் வாங்கல அப்படிங்கிறது தான் காவல்துறையினர் தரப்புல இருந்து சொல்லப்பட்டிருக்கு. அதையும் மீறி நடத்தணும் அப்படின்னா நடவடிக்கை கன்ஃபார்மா எடுப்போம் அப்படிங்கிறத அவங்க சைட்ல இருந்து வந்து சொல்லியிருக்காங்க. அப்ப நடவடிக்கை
ஏங்க, நான் ஒரு சின்ன கேள்வி கேட்கிறேன், அனுமதி கேட்டா கொடுத்துருவாங்களா? அனுமதி கேட்டா கொடுத்துருவாங்களா? என்னவோ அனுமதி நீங்க கேட்கல, நாங்க கொடுக்கல. ஆதவ் அர்ஜுனா கோயம்புத்தூர் அந்த பூத் கமிட்டி மீட்டிங்ல பேசுறத நல்லா கொஞ்சம் ரிமெம்பர் பண்ணி பாருங்க. இவங்க எந்த கூட்டம் நடத்துறதுக்கும் தடை பண்றாங்க. எந்த இடத்துல போய் இவங்க வந்து பிக்ஸ் பண்றாங்களோ அந்த ஓனரை கூப்பிட்டு மிரட்டுறாங்க, பிரச்சனை வரும், சிக்கல் வரும்னு. உடனே அவன் மறுத்துறான். இப்படிதான் அவங்க பொதுக்குழு கூட்டம், முதல் இந்த ரெண்டாவது நிகழ்ச்சி எல்லாத்தையும் அவங்க ரொம்ப தொலைவு சிட்டிக்குள்ள இருந்து வெளியெல்லாம் போய் தான் நடத்துறாங்க. அதனால இன்னைக்கு வந்து தவெக மேல இவங்க வந்து ரொம்ப அழுத்தம் செலுத்துறாங்கன்றது வந்து எல்லாருக்கும் தெரிகிற உண்மைதாங்க. திமுக என்பது எப்பவுமே பேசுறது ஜனநாயகம் தான். இன்னைக்கு ஊடகங்கள்லாம் ரொம்ப ஃப்ரீயா இருக்கா? ஊடகங்கள்ல என்ன மாதிரியான செய்திகள் விவாதிக்கப்படுகிற, மக்கள் பிரச்சனையா, நாட்டின் பிரச்சனையா? அதெல்லாம் கிடையாது. ஆக அவர்கள் வந்து இப்ப அனுமதி கேட்டா கொடுத்துருவாங்களா? அனுமதி கேட்டா கொடுப்பாங்களா? அதெல்லாம் தப்புங்க. அதாவது ஒரு கருத்து, ஒரு மாற்று கருத்து, ஒரு மாற்று அரசியல் தலைவர் அவங்க வந்து மக்களை சந்திப்பதற்கு தடையெல்லாம் பண்ணக்கூடாது. மக்கள் தாங்க ஜனநாயகத்துல எஜமானர்கள். இன்னைக்கு நீங்க ஆட்சியில இருக்கீங்க, இன்னும் ஒரு வருஷம், அதுக்கப்புறம் இன்னொருத்தர் ஆட்சிக்கு வருவாரு. அதனால மக்கள் தான் எஜமானர்கள். அவர்கள் என்ன விரும்புகிறார்களோ மக்கள் சேவையை தான் நீங்க, தேவையை தான் நீங்க பூர்த்தி பண்ணணும். இப்ப அங்க ஒரு பத்து இருபதாயிரம் மக்கள் வந்து விஜய பார்க்கணும் அப்படின்னா அதுக்கு நீங்க வழி பண்ணி கொடுக்கணும். அதை விட்டுட்டு மிரட்டுறது, நான் உங்களுக்கு நடவடிக்கை, என்ன நடவடிக்கை பாயம், எல்லாரையும் பிடிச்சி சிரச்சேதம் பண்ணிடுவாங்களா, இல்ல ஜெயில போட்டுருவாங்களா? அதனால இதெல்லாம் சும்மா மிரட்டல் உருட்டல். காவல்துறை வந்து மக்கள் நண்பனா இருக்கணும், ஒழுங்கு பண்ணணும். நான் என்ன சொல்றேன்னா, அது ஒரு கட்டுப்பாடா ஒரு இடத்துல ஆர்கனைஸ் பண்ணி பார்த்துட்டு பேசிட்டு போட்டோம்லாம் சொல்லலாம். ஆனா மிரட்டுறது இது மாதிரி பண்றதெல்லாம் தவறுன்னு தான் நான் கருதுறேன்.
ஓகே. அப்ப வந்து இந்த மக்கள் செல்வாக்க பார்த்து ஆளும் கட்சியா இருக்கட்டும் இல்ல மற்ற கட்சியா இருக்கட்டும் கொஞ்சம் பீதி அடைஞ்சிருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாமா?
மற்ற கட்சிகள் வந்து பீதி அடைஞ்சிருப்பது என்பது அவங்களுடைய ரேங்க் அண்ட் ஃபைல் கட்சிக்காரங்கள்லாம் தாவறாங்க. இன்னைக்கு எல்லா கட்சியிலிருந்தும் தவெகவுக்கு ஆட்கள் போயிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அவங்க அன்அபிஷியல் ஃபிகர் ஒன்றரை கோடி மெம்பர்ஷிப் சேர்ந்து இருக்கிறதா சொல்றாங்க.
அபிஷியலா அவங்க இன்னும் அறிவிக்கல. ஆனா அவங்க டார்கெட் வந்து ரெண்டு கோடி வச்சு ஆரம்பிச்சாங்க. I think by twenty twenty six May they may achieve their target easily. ஏன்னா அந்த அளவுக்கு மக்கள் ஆதரவும் மக்கள் வெள்ளமும் அவங்களுக்கு இருக்குது. ஸோ இன்னைக்கு என்ன என்னை பொறுத்தவரையில மற்ற கட்சிகள் பீதி அடைவது வேற காரணத்துக்காக, தங்கள் கட்சியில இருந்து ஆளுங்கெல்லாம் போயிடுறாங்களேன்றதுக்காக. ஆளுங்கட்சி பீதி அடைவது எதுக்குன்னா அதிகாரம் கை நழுவி போயிடும். இப்போ நான் பல முறை சொல்லியிருக்கேன், பல சேனல்ல சொல்லியிருக்கேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுக்கு அப்புறம் திமுக ஆட்சியிலிருந்து மறுபடியும் ரீஎலெக்ட் ஆன வரலாறே தமிழ்நாட்டுல இல்லை. அது எவ்வளவு சிறப்பான ஆட்சி, கலர் டெலிவிஷன் ஃப்ரீயா கொடுத்த கலைஞரையாலே வர முடியல. ஆக இன்றைக்கு அந்த சாபக்கேடுன்னு சொல்றதா அந்த வரலாறுன்னு சொல்றதா எனக்கு தெரியல.
அதான் சொல்றாங்கல்ல, இல்ல அதான் சொல்றாங்கல்ல,
எழுபத்தொன்னுக்கு அப்புறம் no D M K government was ever re-elected in Tamil Nadu assembly election. அதனால இருபத்தி ஒண்ணுல அவங்க ஜெயிச்சாங்க, இருபத்தாறுல நிச்சயமா மக்கள் அவர்களை வெளியேற்றுவார்கள். இதுதான் history of the Tamil Nadu assembly elections சொல்ற உண்மை. அதனால
சமீபத்துல சமீபத்துல கொடுத்த ஒரு செய்தியாளர் சந்திப்புல இருநூறு என்ன இருநூறுக்கு மேலையும் கூட நாங்க ஜெயிப்போம் அப்படின்ட்டு முதல்வர் அவர்கள் சொல்றாங்க.
அதை தானேங்க நான் சொன்னேன், அதை அதை தான் ஆரம்பத்திலே சொன்னேன். அவர் வந்து கனவு காண்பதற்கு எல்லாருக்கும் உரிமை உண்டுங்க. இருநூத்தி முப்பத்தி நாலு இல்ல இருநூத்தி முப்பத்தி அஞ்சுல கூட ஒரு அமைச்சர் சொன்னாரு, டோட்டல் சீட்ஸ் எவ்வளவு இருக்குதுன்னு தெரியாம. ஆனா நான் ஒரே ஒரு விஷயத்தை உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புறேன். இருபத்தி ஒண்ணுல பத்தாண்டு அதிமுக ஆட்சி, எவ்வளவு மக்கள் ஆன்டி இன்கம்பன்சி, மக்களுடைய எதிர் அபிப்பிராயம் எவ்வளவு இருக்கும் ஆட்சியாளர்கள் மேல. ஜெயலலிதா போன்ற ஆளுமை மறைந்து எடப்பாடி, ஓபிஎஸ், டிடிவி, சசிகலான்னு அடிச்சுக்கிட்டு இருந்த நேரம், அந்த கட்சி வந்து ரொம்ப கலகலத்து போயிருந்த நேரம். அப்படிப்பட்ட சூழல்ல திமுக எத்தனை சீட்ல ஜெயிச்சுது? நூத்தி முப்பத்தி மூணு சீட்ல தான் ஜெயிச்சுது. எடப்பாடி இவ்வளவு சிக்கல்கள் மத்தியில அறுபத்தாறு சீட்ல ஜெயிச்சாரு. ரெண்டு பேருக்கு வித்தியாசம் வெறும் ஆறு பர்சன்ட் தான். ஒரு நாற்பது தொகுதியில திமுக தப்பி ஜெயிச்சது பத்தாயிரம் ஓட்டு கீழே தான். ஐயாயிரம் ஓட்டு மாறுச்சுன்னா தேர்தல் ரிசல்ட்டே மாறி இருக்கும். அதனால வந்துங்க அப்படிப்பட்ட பத்தாண்டு தொடர்ச்சியா அதிமுக ஆட்சி, அது மேல ஏகப்பட்ட புகார்கள், ஆளுமையான தலைவர் இல்ல, கட்சி நாலா சில்லியா உடஞ்சிருக்குது. அப்பவே ஸ்டாலினாலையும் திமுகவாலையும் திமுக கூட்டணியாலையும் நூத்தி முப்பத்தி மூணுக்கு மேல வாங்க முடியலன்னா இன்னைக்கு ஒவ்வொரு அமைச்சரா இப்ப ஊழல் புகார்ல சிக்கிட்டு இருக்காங்க.
ஓகே, இப்போ மதுரையில நடவடிக்கை எடுத்தாங்கன்னா என்ன மாதிரியான நிகழ்வுல போய் முடியும்?
விநாசே காலே விபரீத புத்தின்னு ஜெயபிரகாஷ் நாராயணன் எமர்ஜென்சில அவர் அரெஸ்ட் பண்ணும்போது சொன்னாரு. அது போல இவங்க நியாயமா இவங்க ஆட்சியினுடைய சாதனைகள் நாலு வருஷமா நாங்க என்ன பண்ணோன்றத சொல்லிட்டு ஓட்டை கேட்டாங்கன்னா நல்லா இருக்கும். அதை விட்டுட்டு விஜய் கட்சி விஜயின் மேல வந்து தாக்குதல் நடத்துறது, தனிநபர் தாக்குதல், நெகட்டிவ் பிரச்சாரம் பண்றது, இவங்களுடைய அண்டாக்கள் சொம்புக்களை விட்டு யூடியூப்ல அசிங்கமா பேச வைக்கிறது, இதெல்லாம் நாளுக்கு நாள் விஜய்க்கு வந்து பப்ளிக் சப்போர்ட்டு அதிகரிக்க தான் உதவும். பேசாம விட்டா இன்னைக்கு மதுரையில போலீஸ் கொஞ்சம் கூட்டம் கூடுதுன்னா இப்ப தேர்வு திருவிழா நடக்குது, இல்ல ஒரு ஏதோ ஒரு பழனியில வந்து தீபம் ஏத்துறாங்க, அந்த மாதிரினா கூட்டம் கூடும். அப்ப போலீஸ் கட்டுப்படுத்தி அதை ஒரு ஒரு வழி பண்ணி அனுப்ப வேண்டியதுதான். அதை விட்டுட்டு நாங்க நடவடிக்கை எடுக்கிறோம்னா நீங்க அப்ப அரசியல், அதாவது ஆட்சியாளர்களுக்கு சேவை பண்ற துறையா காவல்துறை மாறுதுன்னு அர்த்தம். சட்டம் ஒழுங்கை காப்பாற்றணும், சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கணும், அது தப்பு இல்லை. ஆனா நடவடிக்கை எடுப்போம்னா என்னங்க நடவடிக்கை எடுப்பீங்க? ஒருத்தன் வந்துட்டு பல ஆயிரம் கோடி ஏமாத்திட்டு ஜெயிலுக்கு போறான் செந்தில் பாலாஜி, அந்தால காப்பாத்துறதுக்கு மந்திரி ஆகிறதுக்கு தலைகீழா குதிக்கிறீங்க. ஆனா ஒரு தலைவரை பாக்குறதுக்கு ஒரு ஆயிரம் பேர் பத்தாயிரம் பேர் குழும்னா அவங்க மேல அப்படியே நடவடிக்கை எடுத்து என்ன பண்ணிடுவீங்க? அதனால இதெல்லாம் செல்லுபடி ஆகாதுங்க. எம்ஜிஆருக்கு திமுக கருணாநிதி காட்டினது தான் இதெல்லாம். இது வெர்ஷன் டூ தான். இது எம்ஜிஆர் டூவா தான் நான் விஜயை பாக்குறேன். மக்கள் எழுச்சியும் மக்கள் ஆதரவும் எம்ஜிஆருக்கு எப்படி இருந்து எம்ஜிஆர் எப்படி ஆட்சியை எழுபத்தி ஏழு அமைத்தாரோ அதே மாதிரி. ஆனா நான் சில நேரங்கள்ல ரொம்ப யோசிக்கிறது வந்து எப்படி விஜய் இதெல்லாம் ரொம்ப தீர்க்க தரிசனமா யோசிக்கிறாருன்னு. அவரு சொன்னார் பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல ஏற்பட்ட மாற்றம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல ஏற்பட்ட மாற்றம் போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அரசியல் மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லும்போது தெளிவா சொன்னாரு. அதனால வந்துங்க நிச்சயமாக அரசாங்கம் இது மாதிரி அடக்குமுறைகள், ஒடுக்குமுறைகள், ஜனநாயகத்துக்கு எதிரான நடவடிக்கைகள்லாம் எடுக்க எடுக்க they will be losing their votes and support.
Okay.
சாதாரணமா அவங்களை ஆதரிக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்க கூட ஏன் இந்த மாதிரிலாம் பண்றாங்க, எதுக்கு இதெல்லாம் பண்ணோம்? இதே udhayanidhi stalin வந்தாருன்னா, ஸ்டாலின் வர்றாரு அந்த இடங்கள்ல எல்லாம் என்ன பர்மிஷன் வாங்கி தான் ஆட்களை கொண்டு வந்து குவிக்கிறாங்களா என்ன?
ஓகே.
இதெல்லாம் வந்துங்க ஆளுங்கட்சி டெமோக்ராட்டிக்கா நடந்துக்கணும்.
Okay.
அவங்க ஏதாவது கலவரம் பண்ணாங்க, பொது சொத்தை சேதப்படுத்துறாங்கன்னா அவங்க மேல நடவடிக்கை எடுக்கலாம். ஆனா ஒரு தலைவரை தங்களுக்கு பிடிச்சவரை பார்க்க வந்து கூட்டமே கூட கூடாதுன்னா என்ன, எந்த ஒரு நியாயம்?
Okay
அதனால இதெல்லாம் சரி கிடையாதுங்க.
ஓகே சார். பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.